Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு சிபி சந்திரன் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி உருவாகியதில் உங்களுக்கும் முக்கிய பங்குண்டு என்று மதிமுகம் சேனலில் பதிவு பண்ணியிருக்கீங்க. நாம் தமிழர் கட்சி உருவாக வேண்டிய கால சூழ்நிலை எல்லோருக்கும் தெரியும். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக சீமானை முன்னிறுத்தியது ஏன்? அவர் பின்னால் நீங்கள் அணிவகுத்ததற்கு காரணம் என்ன? அது ஒரு முதல் கட்ட கருத்தாக பதிவு பண்ணுங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு காலகட்டங்களில் ஈழப்போர் வந்து உக்கிரமாகி கொண்டிருக்கிற அந்த காலகட்டம். சற்றேறக்குறைய ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பு தமிழகத்தில் வந்து எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ராஜீவ்காந்தியினுடைய மரணத்திற்கு பிறகு அல்லது மரணத்திற்கு முன் எடுத்து பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தியினுடைய மரணத்திற்கு முன் இருந்த தமிழ் ஈழத்திற்கான ஆதரவு ராஜீவ்காந்தி மரணத்திற்கு பின் அது கொஞ்சம் நீர்த்து போன மாதிரி தான் தமிழகத்தில் இருந்த நிலைமை. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இரண்டு காலகட்டங்களில் மறுபடியும் ஈழப்போர் வந்து ஒரு உச்ச நிலைக்கு அடையுது. அந்த காலகட்டங்களில் இங்கே தமிழகத்திலையும் சில அடக்குமுறைகள் இருந்தது. தமிழீழத்தை பற்றி பேசுகிற தயங்குற காலங்கள்னு ஒன்று. அந்த தயங்கின காலகட்டங்களில் கொளத்தூர் மணியண்ணன் போன்றவர்கள், ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் முதல் என்ன எழுச்சியாக வந்து மேடையில் உரையாற்றுறாங்களோ அல்லது பணியாற்றுறாங்களோ அதே வேகத்தில் அவங்க இருந்தாங்க. அவங்களோட இருந்த சீமானும் பெரியாரை பேசி கொண்டிருந்த சீமான் ஈழத்தை பற்றி ஒரு எல்லா மேடைகள்லையும் ஈழத்தை பற்றி தன்னுடைய அக்கறையை வெளியிடும் போது, இப்போ கொளத்தூர் மணியண்ணன் வயது, ராமகிருஷ்ணன் வயது சக தோழர்களை நம்ம கருத முடியாது. ஆனால் சீமானை என் சக தோழனாக கருத முடியும், நெருங்கி பழக முடியும். அந்த சூழல்ல இயல்பாகவே நமக்கு இருந்த அந்த ஈழத்தின் மேல் உள்ள அக்கறை அல்லது ஈழத்தில் நடக்கிற அந்த படுகொலைகளை பார்த்து ஏற்படுகிற அந்த பதற்றம் எனக்கும் சீமானுக்குமான ஒரு உறவை ஏற்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணியாக அமைந்தது. அதற்கு பிறகு அது வேகப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு அந்த காலகட்டங்களில் ஈழப்போருடைய உச்சம் போயிட்டுருக்கு. அன்றாடம் படுகொலைகள், ஈழ செய்திகள் வந்து நம்மளை பதபதைப்புக்குள்ளே ஆகுது. அந்த பதபதைப்பு தான் நமக்குள்ள ஒரு உணர்ச்சியையும் உருவாக்கும். இயல்பாக நம்ம செய்ய வேண்டிய எந்த வேலையும் நம்மளால் செய்ய முடியாமல், இயல்பாக வாழ வேண்டிய நம்ம வாழ முடியாமல் அந்த பதற்றத்திலேயே இருக்கும்போது தான் அதை பற்றி உரத்து பேசுகிற நபராக சீமானை நம்ம பார்க்கும்போது, இவன் மிகச்சரியான ஒரு தமிழீழத்தை பற்றி பேசுகிறதுக்கு, அடக்குமுறைகளுக்கு பயந்துக்காம பேசுறதுக்கு ஒரு மிகச்சரியான ஆள் அப்படின்னு நான் முடிவு பண்ண மாதிரி பல இளைஞர்கள் வந்து முடிவு பண்ணுறோம். அந்த காலகட்டங்களில் அவர் பிரபாகரனை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குனாரா, உருவானதா, அதெல்லாம் வந்து இன்னும் சர்ச்சையில தான் இருக்கு. பட் என்னை பொறுத்தவரை உருவாக்கினார் என்று தான் சொல்லணும். அப்படிதான் எனக்கு தெரியும். எப்படியாவது மே மேதகு தலைவரை சந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்து அதற்கான வாய்ப்பு அவர்கள் கொடுக்கவில்லை என்றாலும் கூட உருவாக்கிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. கொளத்தூர் மணி அண்ணனை வைத்தோ அல்லது இயக்குனர் எம் பாரதி ராஜாவை வைத்தோ அந்த வாய்ப்பை அவர் உருவாக்கி கொண்டார் உருவாக்கி கொண்டார். தலைவரை சந்தித்தார். இது வரைக்கும் நமக்கு தெரியும். சந்தித்தார்னா அதற்கான சாட்சியங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்ததில்லை, எந்த விஷய சாட்சியங்களும் இல்லை. பொதுவாக தலைவர்கள் போனால் புலிகளோடு இருந்தது, புலிகளோட பயிற்சி பெற்றது, தலைவரோட இருந்தது, இதெல்லாம் வந்து புகைப்படங்களாக வரும், எப்படியாவது செய்திகளாவது வந்துடும். இவர் போயிட்டு வந்த செய்தி இப்போ வைகோ ஐயா போனார்னு சொன்னால் அது தலைப்புச் செய்தியாக வந்தது. மானுட ஒன்று கூடல் மாநாட்டுக்கு திருமாவளவன் போயிட்டு வந்தார்னா அது செய்தியாகவே வந்தது. சீமான் சந்தித்த செய்தி சீமான் சொல்லித்தான் தெரியுமே ஒழிய செய்தியா வரல. ஸோ அவர் கூட நெருக்கமாக இருந்தவர்களுக்கு மட்டும் அவர் சந்தித்து செவி மூலியமா தெரியும், ஆதாரம் மூலியமா தெரியாது. அப்படிதான் நானும். ஆக ஈழத்தை பற்றி முன்னெடுத்து போறதுக்கு இவர் மிகச்சரியான ஆள். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழப்போர் முடிவுக்கு வரும் யாரும் ஆருடம் பார்க்கல. அந்த போரிலும் விடுதலை புலிகள் வெற்றி பெறுவார்கள், தனி ஈழம் அமைஞ்சரும், தமிழனுக்கென்று ஒரு நாடு, அப்படித்தானே நம்ம பேசணும். உலகம் முழுவதும் சிதறி வாழுகிற தமிழர்களுக்கென்று ஒரு நாடு, தமிழ்நாடுங்கிறது தமிழர்களுக்கென்று ஒரு நாடுங்கும் போது இயல்பாவே நமக்குள்ளே இருந்த அந்த எண்ணமும் ஆசையும் சீமான் மூலியமா பிரதிபலிக்கிறதே அப்படிங்கிறதுனால அவரோட ஒன்றுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. இரண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி நாலு சீமான் மேதகு தலைவரை சந்தித்ததாக சொன்ன அந்த தேதிக்கு பிறகு மறுபடியும் மேடைகள் அவர் வந்து வீரியமாக தான் பேசுறாரு. காலகட்டங்கள் நகர்த்தி கொண்டு போய் இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலோட அந்த யுத்தம் நிறைவு பெறுது, நிறைவு பெற்றுச்சு. நிறைவு பெற்றதுக்கு பிறகு சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒன்று, அந்த நாம் தமிழர் கட்சின்னு இல்லை, நமக்குன்னு ஒரு இயக்கம் வேணும். ஏன்னா அங்க போர் மௌனம் ஆயிடுச்சு. போர் மௌனமானாலும் மௌனித்திருந்தாலும் தனி ஈழம்ங்கிறதான் தீர்வா இருக்குமா? அந்த தனி ஈழத்துக்கான தீர்வை நோக்கி நகர்வதற்கு நமக்கு ஒரு இயக்கம் தேவை. தமிழகத்தில் பேசுவதற்கு ஒரு இயக்கம் தேவை. மேதகு பிரபாகரன் வந்து போராடிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் இருந்த ஆதரவு நீர்த்து போயிடக்கூடாது. இந்த ஈழத்தினுடைய மௌனம், அந்த போராட்டத்தினுடைய மௌனம் வந்து மறுபடியும் அது மேலெழுந்து வரணுங்கிறதுக்காக நமக்கென்று ஒரு இயக்கம் தேவை. நல்லா கவனிங்க, நமக்கென்று ஒரு இயக்கம் தேவை. அது ஈழத்திற்கானது, தமிழ்நாட்டிற்கானது அல்ல. தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்கு இல்ல, இங்க இருக்கிற கட்சிகளை எதிர்க்கணுங்கிறதுக்கு இல்ல, இந்த முதலமைச்சர் போட்டிக்கு ஆசை போறதுக்காகவும் இல்லை. ஈழத் தமிழர்களுடைய உணர்வு, தமிழீழ உணர்வு நீர்த்து போகக்கூடாது, அதுக்கு ஒரு இயக்கம் தேவை. இதுதான் அடிப்படையில் தான் ஜெகத் கஸ்பாரு, இயக்குனர் மணிவண்ணன் இவர்களெல்லாம் ஒன்று, நம்மெல்லாம் ஒன்று கூடி நமக்கு ஈழ உணர்வு மங்கி போகாமல் இருப்பதற்கு விடுதலை களம், அந்த போராட்ட களம், ஆயுத களம் மௌனமானாலும் கூட கருத்தியல் களத்தை வீரியமாக கொண்டு போகணுங்கிறதுக்காக நமக்கு ஒரு இயக்கம் தேவை. ஏன்னா அப்படிதான் இந்த இயக்கம் துவங்க வேண்டும்னு ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் பறந்துபட்டு எண்ணம் வந்தது. இதுதான் முதல். இன்னொன்று, இப்ப ஜெகத் கஸ்பார் இருக்காரு அல்லது மணிவண்ணன் இருக்காரு. மணிவண்ணன் அவருடைய வயது காரணமா நம்ம அவரை முன்னிலை முடித்த முடியாது, அவருடைய உடல்நிலை ஒரு காரணமா இருக்கும். ஜெகத் கஸ்பார் அவர் வந்து ஒரு வெகுஜன மக்களால் ஈர்க்கப்பட்டவராக அப்போது இல்லை. அப்ப வெகுஜன மக்களுக்கும் பெரியாருடைய தொண்டர்கள் மற்ற எல்லாத்துக்கும் அறிமுகமான ஒரு நபராகவும் திரைப்பட இயக்குனர் என்கிற வெளிச்சம் இருந்ததாலையும் சீமானை முன்னிறுத்தப்பட்டார். இதுதான் காரணம்.
ஒரு ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தீர்வு வேண்டும், அந்த மக்களுடைய போராட்டத்தை இன்னும் முன்னெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த இயக்கம் கட்டமைக்கப்பட்டது.
ம் ம் அது அதுதான் ஒரே நோக்கம்.
அதற்கு நீ ஆமாம் அதுக்கு நீங்களாம் ஒத்துழைத்தீர்கள். சரி, ஆனால் வைகோ சந்தித்ததற்கோ அல்லது திருமாவளவன் சந்தித்ததற்கோ கோவை ராமகிருஷ்ணன் சந்தித்ததற்கோ எல்லாருக்கும் ஆதாரம் இருக்கிறது. பிரபாகரனுடைய புகைப்படங்கள், அவருடைய அந்த கால சூழல்
இல்ல, அவர்கள் அவர்களுடைய வானொலியிலேயே செய்தி இருக்கு, ஈழ செய்திகள்லயே இருக்கு.
செய்திருக்கு. ஆனால் அதன் பிறகு நமக்கு சீமான் என்ற ஒரு நபர் பெரியார் மேடையில் பேசியவர், ஈழத்துக்காக குரல் கொடுத்தவர், நாம் தமிழர் கட்சியை கட்டமைத்தார். ஆனால் பிரபாகரனை சந்தித்தார் என்பது நமக்கு தெரியாத செய்தி. ஆனால் ஆனந்த விகடனில் அவர் புகைப்படம் வெளியிடப்பட்டு ஜூனியர் விகடனில் ஒரு தொடர் எழுதுகிறார், திருப்பி அடிப்பேன் என்ற தொடரை சீமான் எழுதி வருகிறார். அதாவது ஈழத்தமிழர்களுக்கு எதிராக போராடிய சிங்களவர்களை திருப்பி அடிப்பேன் என்று ஒரு தொடரை எழுதி அந்த சீமானை இப்பொழுது நீங்கள் உள்பட பலரும் திருப்பி அடிக்கிற வேலையை ஏன் செய்கிறீர்கள்?
எந்த நோக்கத்திற்காக ஒரு இயக்கம் துவங்கப்பட்டதோ அந்த நோக்கத்திலிருந்து வழுவி அந்த நோக்கத்திலிருந்து வழுவி நான் அதிகாரத்துக்கு வரணுங்கிற அந்த நோக்கத்தை நோக்கி பயணிக்கும் போது நம்ம உடன்பட முடியாது. இப்ப இந்த நோக்கமே எதற்கு? தமிழீழ உணர்வு மழுங்கி போய்விடக் கூடாதுங்கிறதானே இதனுடைய ஒற்றை நோக்கமா இருந்திருக்கணும். அதற்குத்தான் நம்ம இயக்கம் ஆரம்பித்தோம். அதை விட்டுவிட்டு தமிழக அரசியலை பேசுவதற்கு இந்த இயக்கம் ஆரம்பிக்கலையே.
சரி, நல்ல பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. நீங்க சீமானை ஏன் திருப்பி அடிக்கிறீங்கன்னு சொல்லும்போது தமிழ்நாட்டுக்கு எதிரான அரசியல் அல்லது தமிழ்நாட்டில் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடாது என்பது அதனுடைய மூல காரணி. ஆனால் அதற்கு இத்தனை வருடங்கள் ஏன் பொறுமை காத்தீர்கள்? ஏனென்றால் நீங்க திமுகவையும் காங்கிரஸையும் கடுமை எதிர்த்தார், அதுக்கு ஒரு பக்கம் ஆதரவு இருந்தது. அப்படிப்பட்ட சீமானை ஆனால் யாரும் வந்து பிரபாகரன் சந்தித்ததற்கான புகைப்படம் வெளிவந்ததற்கோ அல்லது அவர் தொடரில் பல செய்திகள் எழுதியதற்கோ இல்லை மேடைகளில் அவருடன் சாப்பிட்டேன் எனக்கு குறிப்பெடுத்தார்கள், என்னென்ன உணவு பரிமாறினார்கள், அண்ணி வந்து இப்படி சாப்பிட சொன்னார்கள், இப்படியெல்லாம் சொல்லும் போது எதிர்க்காத குரல்கள் இப்போது ஏன் எதிர்க்கிறது?
எல்லாத்துக்கும் ஒரு காலகட்டம் இருக்கு. எப்பவுமே போர் முனைங்கிறது அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு நேரம் இருக்கு. எந்த இடத்துல பாம் பிளாஸ்ட் பண்ணணும்னு இருக்கு. யுத்த களம் இது, இது யுத்த களம் தான் இது. எந்த நேரத்துல அடிச்சா இது வந்து இனிமேல் இந்த மாதிரி பொய்களை பரப்பக்கூடாத ஒரு சூழலை உருவாகுங்கிறதுக்கு ஒரு காலகட்டம் தேவைப்பட்டது.
சரிங்களா? ஒரு காலகட்டம் வேணும். இதற்கு மேலும் பொறுமையா இருக்கக்கூடாதுங்கிற அந்த எல்லை மீறுதல் இருக்கு இல்லையா, அந்த எல்லை மீறலப்ப நிறுத்துறது தான். எப்பவுமே நம்ம அடிச்சிட்டு இருக்கிறது இல்லை. இன்னொன்று, தேசிய தலைவர் பிரபாகரன் இவரை சந்தித்திருந்தாலும் கூட, சந்தித்திருந்தாலும் அப்படி வச்சுக்கோங்க, நீங்க போய் அங்க இருக்கிற திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் செய் அப்படி என்று சொல்லியிருக்காரா? இல்ல இல்ல. ஏன்னா அவர் அந்த விஷயத்துல தெளிவா இருந்தாரு. தமிழ் தேசிய, அதாவது தமிழகத்தில் இருக்கிற அரசியல் களம் வேறு, ஈழத்தில் இருக்கிற அரசியல் களம் வேறு. இரண்டையும் போட்டு நம்ம குழப்பிக்க கூடாது. அதே மாதிரி தேசிய தலைவர் பிரபாகரன் எந்த இடத்திலும் பெரியாரை கொச்சைப்படுத்தியதே இல்லை. தன்னுடைய தலைவராக மேதகு பிரபாகரன் கருதினார். அப்படி கருதினால்தான் இதே சீமான் என்ன பேசினாரு? பெரியார் கையில் இருக்கிற கைத்தடியும் பிரபாகரன் கைகளில் இருக்கிற துப்பாக்கியும் ஒன்றுதான் அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் ஈழ மௌன யுத்தத்திற்கு பிறகே இதெல்லாம் நடந்திருக்கு. அப்ப பெரியாருடைய தொண்டர்கள், அதாவது பெரியாருடைய பெரியாரை முற்றுமுழுதா உள்வாங்கினவங்க அவருடைய தொண்டர்கள், சீமான் இன்னும் ஈழத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாருங்கிற ஆதரவு ஒரு பக்கம் இருக்கு. அதே மாதிரி ஈழத்திற்காக சீமான் போராடுகிறார், அதாவது எப்படியோ அவர் வந்து மற்றவர்களை விட நான் தான் ஈழத்துக்கு அத்தாரிட்டிங்கிற ஒரு முதன்மை நிலைக்கு அவர் வந்துறார். அதை நம்ம மறுக்க முடியாது. அது ஐயா வைகோவாகட்டும் அல்லது திருமாவளவன் ஆகட்டும், திருமாவளவன் போய் ராஜபக்சேவை மீட் பண்ணாதனால ஏற்பட்ட சில பின்னடைவுகள், அதே மாதிரி ஐயா வைகோ அவர்களுக்கு ஏற்பட்ட சில பின்னடைவுகளை பயன்படுத்தி ஈழம் என்றால் சீமான் தான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு சீமான் வந்துட்டாருங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் வேணும். அந்த நேரத்துல அவர் சந்திக்கல, அவர் சொல்றதெல்லாம் பொய் அப்படிங்கிறதுனால சீமானுடைய பிம்பத்தை உடைக்கலாம், அது வேற. ஆனால் அந்த பிம்பம் உடையும் போது ஈழத்தமிழர்களுக்கான ஆதரவும் உடையுங்கிற ஒரு பயம் இருக்குல்ல,
அந்த பயத்தால் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தீங்க.
இல்ல ஒரு பயம் இருக்குல்ல, ஈழத்தமிழ் மொத்தமா ஈழத்தமிழர்களுக்கான ஆதரவு பிம்பம் உடைஞ்சிடக்கூடாது, அது நோக்கமே செதறி போயிடும் இல்லையா?
இல்லை, அந்த இடத்துல தான் இந்த ஈழத்தமிழில் போய் ஒரு படம் எடுத்த அந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சொன்னார், இந்த பாவத்திற்கெல்லாம் காரணமானவர்கள் அண்ணன் வைகோ, பழநெடுமாறன், கொளத்தூர்மணி உள்ளிட்ட எல்லோரும் அந்த பாவத்தை ஏற்க வேண்டும் சொல்றார். அப்போ இவ்வளவு நாள் பொறுமை காத்தனுடைய விளைவு தானே இந்த இவ்வளோ பெரிய தாக்குதலை நீங்கள் நடத்த வேண்டியிருக்கு. அந்த பொறுமை முன்னாடியே நீங்கள் உடைத்திருக்கலாமேன்றதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, இதை முன்னாலே உடைத்திருந்தால், இப்படி யோசிங்களேன், அதைவே இப்படி யோசிங்க, முன்னால் உடைத்திருந்தால் வேற எதிர்வினை நிகழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்ப இந்த நேரம் தான் உடைப்பதற்கு சரியான நேரம் அப்படின்னு ஏன் சொல்ற?
அது ஏன்?
இப்ப ஒட்டுமொத்தமாய் பெரியாரை கொச்சைப்படுத்தியதன் மூலமாகவும் பிராமண சமூகம் மனிதர்களை சமமாக பார்ப்பான், அவன்தான் பார்ப்பான் அப்படின்னு சொன்னதன் மூலமாகவும், ஆக சமூக நீதி பேசிய பெரியார், சமத்துவத்தை பேசிய பெரியார், அந்த பெரியாருடைய கோட்பாட்டுக்கு நேர் எதிரானவன் சீமான். இப்ப உடைஞ்சிருச்சா? இப்ப சீமானுக்கு அந்த ஆதரவுக்கு ஒரு ஒரு சிங்கிள் ஆதரவு கூட கிடைக்கப்படுறது இல்லை. ஒன்று.
அடுத்தது, தமிழீழத்தை பொறுத்தவரை இவர் பேசிய எல்லாமே கட்டுக்கதைகள். ஒன்று, அவர் எடுத்துக்கொண்ட சாட்சியா வச்சிருக்கிற ஒரு புகை, அந்த புகைப்படம் நான் தயாரித்து கொடுத்தேன்னு இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் சொல்றார். அதற்கான ஆதாரங்களை அவர் வெளியிடுறார். ஆக முதலுக்கே மோசம் போன மாதிரி அது அடிபட்டுருச்சு. இரண்டாவது, ஆமைக்கறி, இட்லி, அரிசி கப்பல், இதையெல்லாம் சந்தோஷ் போன்றவர்கள் வெட்ட வெளிச்சமா அது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. இன்னொன்னு, அமரேசன்கிற ஒரு புகைப்பட கலைஞர் இது எல்லாம் பொய்யின்னாங்க. உச்சகட்டமா உச்சகட்டமா கார்த்திக் மனோகரன் மேதகு தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் இன்னைக்கு வாய் திறந்து அதெல்லாம் பொய், ஒரு போராட்ட வீரனை, ஒரு மாவீரனை பட்லர் ஆகி உட்கார வச்சுட்டாங்கிற அளவுக்கு கோவப்படுறார். இது இரண்டாயிரத்தி பத்திலோ பதினொன்னிலோ சிபி சொல்லி இருந்தாலோ கொளத்தூர் மணி சொல்லி இருந்தாலோ இந்த ஆதரவெல்லாம் கிடைத்திருக்குமா? கார்த்திக் மனோகரன் பேசியிருப்பாரா? சந்தோஷ் பேசியிருப்பாரா? சங்ககிரி ராஜ்குமார் முன் வந்து சொல்லி இருப்பாரா? அப்ப இதெல்லாம் ஆர்கனைஸ் ஆகிறதுக்கு ஒரு காலகட்டம் தேவையில்லையா?
அதுக்குள்ளே ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி வளர்ந்துட்டாரு.
அப்படியே நினைக்கிறீங்க? ஆலமரம் நீங்க ஏன் நினைக்கிறீங்க? அடி வேற பிடுங்க வேண்டியதானே. அது ஆலமரமா இருந்தானே வாழை மரமா இருந்தானே, அடி வேறு தானே. அடி வேற பிடுங்கன்னா மரம் சாயுது. நீங்க ஏன் கிளைகளை வெட்டுறீங்க? அவனுடைய அடித்தளத்தை பெயர் தேடுங்க. இதுதான் அடித்தளத்தை பெயர்ப்பதற்கான மிகச் சரியான தருணம். அதனால் கொளத்தூர் மணியண்ணன் மேலேயோ ராமகிருஷ்ணன் மேலேயோ நெடுமாறன் மேலேயோ குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் மிகச் சரியான தருணம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
இதில் இன்னொரு முக்கியமான சம்பவம், அந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் வந்து நியூஸ் எயிட்டீன் சேனலில் பேசும்போது ஒரு இரண்டு முக்கியமான தகவல் வைக்கிறார். அதாவது அவர் தெரிந்து செய்கிறாரா தெரியாமல் செய்கிறாரா தெரியல. ஒரு நாள் வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை, அப்போது ஈழத்தமிழர்களுக்காக இங்கே உளவு பிரிவு வேலை பார்த்த சிரஞ்சீவி மாஸ்டரை கொண்டு வந்து என் அறைக்கு கொண்டு வந்தார். மறுநாள் கைது செய்யப்பட்டார். அது மட்டுமல்ல, பிரபாகரன் உயிரோடு இருக்கார் என்று ஒரு கரும்புலியை கொண்டு வந்து சாட்சியாக காட்டி பணம் வாங்கி கொண்டு சென்றார். இப்படியெல்லாம் அந்த குற்றச்சாட்டுலாம் வெளிவராத செய்திகள். ஒருவேளை சந்தோஷ் இப்போ வாய் திறக்கிறார், நீங்க சொன்ன மாதிரி அப்போ வாய் திறக்க பயந்தாரா? என் வாய் திறக்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதிவு பண்ணியிருக்கார் சொல்றார்.
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினைந்து வரைக்கும் ஈழத்தமிழர்களை பற்றி பேசிய அஞ்சிய காலங்கள் தான். நல்லா கவனிச்சுக்க, அஞ்சிய காலங்கள் தான். அதே மாதிரி சர்வதேசத்தில் புலமையிருந்து போன போராளிகள் அவங்க போய் அங்க செட்டில் ஆகணும். இன்றைக்கும் வந்து சிங்களவன் வந்து போராளிகளை தேடிட்டு அவங்களை அடிச்சுட்டான் இருக்கான். அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கத்தானே செய்யுது.
அப்ப அவங்க போய் தங்களை முதல் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும், அங்கங்க போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலகட்டம் எடுத்துக்க தான் செய்யும்.
இல்லை, இந்த சந்தோஷ் சொன்ன செய்திகள் உங்களை போன்ற ஈழ ஆர்வலர்கள் அல்லது முக்கியமான தலைவர்கள் கொளத்தூர் மணி போன்றவர்களோ, ஐயா பழ நெடுமாறன், வைகோ போன்றவர்களுக்கோ ஒரு சின்ன சந்தேகம் வரும்போது ஒரு ஒரு திட்டமிடல் செய்து இந்த போக்கை திசை மாற்ற வேண்டும் அல்லது சீமானை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் வரவில்லை.
இருங்க இருங்க, நான் இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன். இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வைகோ இதை சொன்னாரா இல்லையா? தேனியில பேசினாரா இல்லையா? சீமான் சொன்னது அவ்வளவும் பொய்ன்னு வைகோ சொன்னது உண்மைதானே? வைகோவுக்கு எந்த ஆதரவு கிடைத்தது? கிடைத்ததா?
இல்லை,
கிடைக்கல. வை பதினா பதினாறுல சொன்னாரு, பதினெட்டுல சொன்னாரு.
பதினெட்டுலையும் பதினெட்டுலையும் சொன்னார்.
ஏன் வைகோவை நான் ஆதரிக்கல? என்ன நான் கேட்கிறேன், என்ன காரணம்? ஏன் சந்தோஷ் ஆதரிக்கல? ஏன் கார்த்திக் மனோகரன் வைகோ சொல்றது சரின்னு சொல்லல?
அப்போ எல்லோரும் சேர்ந்து பெரியாரை அடித்தால், பெரியாரை மண் என்று சொன்னால் கோபம் வந்து உங்களுக்கு வந்துடுச்சு.
பெரியாரை மண் என்று சொல்ல, அவனுக்கு பாதுகாப்பாக பெரியாருடைய தொண்டர்கள் வருவார்கள், வந்து விடுவார்கள் என்ற அந்த உணர்வு இருக்கிற வரை நான் எல்லாம் வாய பேசாம இருந்தேன். ஆனா வைகோ முன்னாடியே சொல்லியிருக்காருல. இப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏன் இவர் சீமானுடைய பிம்பத்தை உடைக்கல? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஏன் உடைக்கல? ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஏன் உடைக்கல? இன்றைக்கு பேசுகிற திருமாவளவன் அன்னைக்கு ஏன் பேசல? ஒருவேளை பேசியிருந்தால், சிபி பேசியிருந்தால், கொளத்தூர் மணி பேசியிருந்தால், திருமாவளவன் பேசியிருந்தால் அவங்களை எதிரியா பார்த்திருப்பாங்க, எதிரியா முன்னிறுத்தப்பட்டிருப்பாங்க. அப்படித்தானே வைகோவுக்கு நடந்தது?
இல்லை, கரெக்டு. நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வந்து வெகுஜன மக்களுக்கு போய் சேர வேண்டிய செய்தி சேர்ந்திருக்காது, அந்த பிம்பம் வந்து உடைக்கப்பட்டிருக்கான்னு சொல்றீங்க. ஆனால் ஒரு உள்ளுக்குள் இருந்து கொண்டே பொட்டம்மணி ஒரு தவறான வார்த்தை பிரயோகம் செய்கிறார் ஒன்று. ரெண்டாவது, அந்த புலிகள் வந்து ஒரு கரும்புலி ஒரு பொய்யான ஆளை கொண்டு வந்து பணம் வாங்கி கொடுக்கிறார். அது கொளத்தூர் மணி இன்று ஒப்புக்கொள்கிறார், ஆமாம் ஏமாந்துட்டோன்னு அவரே வாயால் பதிவு பண்ணுறார். அதன் பிறகு ஒரு சிரஞ்சீவி மாஸ்டர் வந்து உளவுத்துறை கைது செய்கிறது. இந்த மூன்று நான்கு சம்பவங்களை நீங்கள் ஒரு இணைத்து பார்த்தீர்கள் என்றால் இதன் பின்னணியில் சீமான் வந்து ஒரு தவறான பாதை தேர்ந்தெடுத்து விட்டார் என்பது உணரக்கூடிய சூழ்நிலையை இந்த பெரிய தலைவர்கள் ஏன் கொஞ்சம் கோபமாக இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்க முடியாதா? இன்னைக்கு பெரியாரை தொட்டதால் சங்ககிரி ராஜ்குமார் வருகிறார், சந்தோஷ் வருகிறார், நீங்கள் வருகிறார், எல்லாரும் வந்துட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் பெரியாரை தொட்டதால் தான் சீமான் வந்து சிக்கி கொண்டார் என்றது இன்னொரு பக்கம் வேற மாதிரி கதைகள் சொல்லப்படுமே, அதுக்காக நான் கேட்கிறேன்.
இல்லை, நான் கேட்கறது எந்த உணர்வு? இப்ப கொளத்தூர் மணி அண்ணனுக்கு ஒரு உணர்வு இருக்கலாம், எனக்கு ஒரு உணர்வு இருக்கலாம், ராமகிருஷ்ண அண்ணனுக்கு ஒரு உணர்வு இருக்கலாம், வைகோவுக்கு ஒரு உணர்வு இருக்கலாம். இந்த உணர்வுகள்லாம் தனித்தனி தீவுகளா பிரிஞ்சு நின்னாங்க இல்லையா? அந்த தனித்தனி தீவுகளா பிரிஞ்சு நின்று தான் சீமானுக்கு உரிய பலமா மாறுச்சு. அப்ப இந்த தனித்தனி தீவுகளா பிரிஞ்சு நின்ன சந்தோஷ், சிபி, கொளத்தூர் மணி, ஜெகதீஷ் பாண்டியன் போன்ற அத்தனை பேர்த்தையும் இணைத்தது எது? அதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? அந்த இணைத்தது தான் பெரியார் பிம்பம்.
புரியுதுங்களா? இப்ப இந்த தனித்தனி தீவுகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுனால சீமான் தனி தீவா மாறினார். அப்ப சீமான் தனி தீவா மாறும்போதுதான் அவர் என்னென்ன ஏமாற்று வேலைகளை செய்தாருங்கிறத அவரவர் அனுபவத்திலிருந்து சொல்றோம். இப்ப என்னுடைய அனுபவத்திலிருந்து என் பார்வையில் இருபத்தி நாலு மணி நேரமும் யாரும் யாரோடையும் பயணிக்க முடியாது. என் பார்வையில் சீமான் செய்த தப்புகள் என்ன நான் சொல்றேன். சந்தோஷ் பார்வையில சீமான் செய்த தவறுகள் என்ன அவரு சொல்றாரு. கொளத்தூர் மணி அண்ணன் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்றாரு. கோவை ராம எல்லாருமே சீமானால் ஏற்பட்ட பாதிப்புகளை இப்ப முன்வைக்கிறாங்க. இதுதானே சரியான தருணம்.
சரி, இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன். அவர் ஈழத்தமிழர் விஷயத்திற்கு முன்பாக பெரியாரிய மேடைகளில் அவருடைய குரல் உச்சியில் ஒலித்தது. அப்போ நான் கேட்குறேன், இப்போ மீண்டும் பெரியாரை அவர் தாக்குவதில் அவருக்கு என்ன லாபம் கிடைக்கும்? அரசியல் லாபம். நீங்கள் பெரியாருடைய தோழர்கள் அவர் சுற்றி நின்று பாதுகாக்க போவதில்லை ஒன்று.
நம்ம
அவருக்கு இதில் மைனஸ்னு உணர மாட்டாரா? ஏன் இந்த இந்த லைன் எடுக்கணும்?
இல்ல, இப்பதான் நம்ம இந்த நேரத்தில் விவாதிக்க வேண்டிய விஷயம் தான் இது. எப்படின்னு சொல்றேன். திரைப்பட இயக்குனராக இருந்த சீமான் திரைப்படங்கள் வந்து அவருக்கு கை கொடுக்கல கை கொடுக்கல. அதற்கு பிறகு பெரியார் திடலை நோக்கி பெரியாரை படிப்பதற்காக சென்ற சீமான் பெரியாருடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அல்லது படித்துக் கொண்டு பெரியாரை பற்றி மேடைகளில் பேசுகிற சீமான் பெரியாரை பற்றி மேடைகளில் பேசியதால் பெரியாரை விட இந்து மதத்தை கொச்சைப்படுத்தியதால், பெரியார் கூட கிருஷ்ணனையும் மற்றவங்களையும் அவ்வளவு கொச்சைப்படுத்தல, அவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசியதால் பெரியாருடைய தொண்டர்கள் சீமானின் பக்கம் நின்றார்கள், கவர்ந்தெழுக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு அந்த தொண்டர்களின் பலத்தை வைத்துக் கொண்டு ஈழ ஆதரவு. அப்போ ஈழ ஆதரவுலையும் சீமானுக்கான ஆதரவு பெருகித்தான் வருது. சரிங்களா? இதுல ஒரு திட்டமிடல் இருக்கு பாருங்க. பெரியார் திடல், பெரியார் தொண்டர்களை ஆர்கனைஸ் அமைப்பாக்குறது, ஈழ ஆதரவு. ஈழ ஆதரவில் என்னை போன்றவர்கள் இருக்காங்க. இரண்டு அரசியல் கட்சிகளை மேல நம்பிக்கை இல்லாத அற்றவர்கள், இப்ப திமுக அதிமுக மேல நம்பிக்கையற்றவர்கள், அல்லது இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து ஈழ தமிழர்களுக்காக ஒண்ணுமே செய்யல இருக்கிற அந்த பதட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து சீமானின் பின்னால் அணிவகுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துருது. அப்பதான் வந்து இந்த இயக்கம் நாம் தமிழர்ங்கிற ஒரு இயக்கம் தொடங்கப்படுது. அப்ப திரைப்பட இயக்குனர், பெரியார் திடல், பெரியார் திடலை வைத்து ஈழ ஆதரவு, ஈழ ஆதரவை வைத்து பிரபாகரன் சந்திப்பு, பிரபாகரன் சந்தித்ததற்கு பிறகு தனக்கான ஒரு இயக்கம் பரிணாமம் அடைஞ்ச வருதா? அந்த இயக்கம் உண்மையாகவே ஈழ தமிழர்களுக்காக துவங்கப்பட்டது என்றுதான் நான் முதற்கொண்டு நினைச்சேன். சரிங்களா? ஆனால் அவருக்குள் இருந்த திட்டம் நாம் தமிழருங்கிற ஒரு இயக்கம் பின்னாளில் பெரியார் பிம்பத்தை உடைப்பதற்கும் திராவிட கட்சிகளை உடைப்பதற்கும் மேதகு பிரபாகரனின் பிம்பத்தை உடைப்பதற்குமான கட்சிங்கிறது அவருடைய திட்டமா இருந்திருக்கு.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு நன்றி.
நன்றி.